அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கியிருந்த ரமலானுடைய நோன்பை நிறைவு செய்துவிட்டு இறைவன் வழங்கியிருக்கிற பெருநாள் தினத்தினை மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உலகத்திலே கொண்டாடப்படுகிற எல்லா சமூக சமய பண்டிகைகளின் கொண்டாட்டத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட நிலையில் இந்த கொண்டாட்டத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். பொதுவாகவே ஒரு சமூக பண்டிகை கொண்டாட்டம் என்று சொன்னால் அதனால் பிற மக்கள் சில சங்கடங்களை சகித்துத்தான் ஆக வேண்டும் என்ற நிலைமை உலகம் முழுவதிலும் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த பண்டிகையை பொறுத்தவரை உலகத்தில் யாருக்கும் எந்தவித தீங்கும் நேராமல் நல்ல முறையிலே இறைவனை வணங்கி வழிபடுவது, புதிய ஆடைகளை அணிந்து மகிழ்ச்சி அடைவது, நல்ல உணவு பதார்த்தங்களை செய்து மகிழ்ச்சியோடு உண்டு மகிழ்வது, அதை தாண்டி ஏழை எளிய மக்களின் துயர் துடைக்கிற வகையில் அவர்களுடைய பசி போக்குகிற வேலைகளில் ஈடுபடுவது என தானும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு பண்டிகையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த பெருநாள் தினத்தை வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்ல நாளில் சில சிந்தனைகளை, அவசியமான தற்காலத்திற்கு தேவையான சில சிந்தனைகளை நம்முடைய உள்ளத்திலே நாம் நினைவுபடுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நீண்ட நெடுங்காலமாக இஸ்லாத்திற்கு எதிராக மிகப்பெரிய சதி வேலைகளும் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகளும் உலகம் முழுவதிலேயுமே நடந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சதிகளை எல்லாம் முறியடித்து, எவ்வளவுதான் அவர்கள் சூழ்ச்சிகளை மேற்கொண்டாலும் அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து அவனுடைய மார்க்கத்தை ஒவ்வொரு நாளும் வான் நோக்கி வளர்ந்து செல்கிற வகையிலே அதை அமைத்து தந்திருக்கிறான். இப்பொழுது சமீப காலமாக, அதிலும் குறிப்பாக நாம் வாழுகிற இந்த நாட்டில் தற்போதைய மத்திய அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட நாளில் இருந்து இஸ்லாத்திற்கு எதிரான அவதூறு பிரச்சாரங்களும் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகளும் படுகொலைகளும் ஒரு உச்சத்தை தொட்டிருக்கிற காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அதனுடைய உச்சகட்டமான ஒரு அம்சமாக 2 நாட்களுக்கு முன்பு டெல்லியிலே பிறநாள் தினத்திற்காக வேண்டி புத்தாடை வாங்கிவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த 15 வயது சிறுவன் ஜுனைத் ரயில் பயணத்திலே பல பேர் முன்னிலையிலே நெஞ்சில் கத்தியால் குத்தப்பட்டு அநியாயமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். அவனுடைய சகோதரர்களும் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த படுகொலையின் பின்னணி என்ன? ஏன் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்? அந்த சிறுவன் கொல்லப்பட்டதனுடைய காரணம் என்ன? வேறொன்றும் இல்லை, அவன் முஸ்லீமாக இருக்கிறான் என்ற ஒரே காரணம்தான். 1000 காரணங்களை பல பேர் சொன்னாலும் கூட அதன் பின்னணியிலே இருக்கிற ஒற்றை காரணம் முஸ்லீமாக இருக்கிறான் என்ற ஒரு காரணத்திற்காக அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த சிறுவனுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. இது நீண்ட நெடிய படுகொலையினுடைய ஒரு தொடர்ச்சி தான். இதுதான் முதன் முதலாக நடந்திருக்கிற படுகொலை அல்ல. இந்த ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட நாளில் இருந்து நடைபெற்ற எண்ணற்ற பல படுகொலைகளுடைய இறுதியாக தற்பொழுது இந்த படுகொலை அரங்கேறி இருக்கிறது. நாளுக்கு நாள் இது வளர்ந்து கொண்டே செல்கிறது. இவர்கள் ஏன் இதை செய்கிறார்கள்? யார் செய்கிறார்கள்? இதையெல்லாம் முறியடிப்பதற்குரிய வழிமுறைகள் என்ன என்பதை நாம் சிந்தித்து அதற்கு உரிய தகுந்த வியூகங்களை வகுத்து இதை எதிர்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எங்கோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று வாய் மூடி மௌனமாக நாம் இருக்க முடியாது. நேற்றைக்கு டெல்லியிலே நடைபெற்ற நிகழ்வு தமிழகத்திலே நடப்பதற்கு எத்தனை நாட்கள் ஆகும் என்று சொல்ல முடியாது. டெல்லி மட்டுமல்ல, உலகத்தின் எந்த பகுதியிலே இது போன்ற தாக்குதல்கள் நடைபெற்றாலும் முஸ்லிம்கள் அதை பார்த்து மௌனமாக வேடிக்கை பார்த்து கொண்டும் இருக்க முடியாது. அதனை தடுப்பதற்கு, இனிமேல் தொடராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் கண்டிப்பாக சிந்தித்தாக வேண்டும். அந்த வகையிலே இதை யார் செய்கிறார்கள் என்று பார்த்தால், மதத்தை மையமாக வைத்து அதன் தலைமை பீடத்திலே அமர்ந்து கொண்டு அதை தன்னுடைய சுயநல ஆதாயங்களுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிற தலைவர்கள் இதை தூண்டிவிடுகிறார்கள். அதை தாண்டி இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியினால் யாரெல்லாம் பாதிக்கப்படுவார்களோ, யார் பாதிக்கப்படுவார்கள்? ஒழுக்கத்தை விரும்பாதவர்கள், லஞ்ச பேர்வழிகள், ஒரு வரையறுக்கப்பட்ட வாழ்க்கை திட்டத்தை விரும்பாதவர்கள், அப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை வெறுப்பார்கள். ஏனென்றால் இஸ்லாம் வளர்ந்தால் அதற்கெல்லாம் சாவுமணி அடித்துவிடும். அப்படிப்பட்ட அயோக்கியர்கள், அந்த தலைமை பீடத்திலே இருந்து மக்களை வழிநடத்தக்கூடியவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக வன்முறைகளை தொடர்ந்து உருவாக்கி கொண்டே வருகிறார்கள்.
எதனால் உருவாக்குகிறார்கள்? இதனுடைய வளர்ச்சியினால் அவர்களுக்கு சில பாதிப்பு ஏற்படுகிறது. 1000 பேருக்கு தலைவனாக இருந்தவன் அங்கிருந்து ஒரு 50 பேர் இஸ்லாத்தை நோக்கி திசை மாறிவிட்டார்கள் என்று சொன்னால் 950 பேருக்கு தலைவன் என்ற பெயரில் அவர்களுடைய அந்த அதிகார வரம்பு சுருங்கி விடுகிறது. அதனால இதை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்தின் மீதான, முஸ்லிம்கள் மீதான தாக்குதலை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். இதனை எதிர்கொள்வது எப்படி? செய்கிறவர்கள் ஒரு சிறிய கூட்டம் செய்து கொண்டிருந்தார்கள், நேற்றைக்கும் செய்தார்கள், இன்றைக்கும் செய்கிறார்கள், நாளைக்கும் செய்வார்கள். அந்த செய்யக்கூடிய ஒரு சிறு கூட்டம் நமக்கு பிரச்சனை இல்லை. அவர்கள் எப்படி வருகிறார்களோ அதே வழியில் நாமும் பதிலடி கொடுத்து விடலாம். அதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஆற்றலை இந்த தேசத்திலே வழங்கி இருக்கிறான். அதிலே நாம் எல்லளவும் குறை வைக்கப் போவதில்லை. நம்மை தேடி அது போன்ற தாக்குதலுக்கு அவர்கள் வருவார்கள் என்று சொன்னால் அவர்கள் வருகிற அதே வழியிலே பதிலடி கொடுப்பதற்கு நம்முடைய சமுதாயம் தயாராகத்தான் இருக்கிறது. ஆனால் பிரச்சனை என்ன என்று சிந்திக்கிற பொழுது, அந்த சின்னஞ்சிறிய கூட்டம் முஸ்லீம்கள் மீதான தப்பும் தவறுமான பிரச்சாரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி முஸ்லீம்கள் கெட்டவர்கள், முஸ்லீம்கள் சகிப்புத்தன்மையற்றவர்கள், முஸ்லீம்கள் தீவிரவாதிகள், முஸ்லீம்கள் நாட்டை பிளவுபடுத்தக்கூடியவர்கள், முஸ்லீம்கள் தேசப்பற்றில்லாதவர்கள் என்றெல்லாம் முஸ்லீம்களின் மீது சொல்லப்படுகிற பொய்யான இந்த குற்றச்சாட்டு பரவலாக முஸ்லீம் அல்லாத பெரும்பான்மையான மக்கள், நல்ல மக்கள், நேர்மையான மக்கள், அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருக்கிற, சகோதர வாஞ்சையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களில் கணிசமானவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஈர்த்து கொண்டிருக்கிறது. அதுதான் நாம் அச்சப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த 3 ஆண்டுகளில் அவர்கள் கடுமையான வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்பதை மறுக்க முடியாது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் என்ன நிலையில் இருந்தார்கள், இந்த 3 ஆண்டு இடைவெளியில் எவ்வளவு வளர்ந்திருக்கிறார்கள் என்று ஒப்பிட்டு பார்த்தால் கண்டிப்பாக வளர்ந்திருக்கிறார்கள். எப்படி வளர்ந்திருக்கிறார்கள்? இந்த வளர்ச்சி எங்கிருந்து ஏற்பட்டிருக்கிறது? நீதியை, நேர்மையை, நாணயத்தை, ஒழுக்கத்தை, சமூக உறவை, சகோதரத்துவத்தை, மனிதநேயத்தை விரும்புகிற முஸ்லிம் அல்லாத பொது ஜனங்களின் வழியாக அவர்களை வென்றெடுப்பதன் வழியாகத்தான் அவர்களுடைய வெற்றியை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன? அந்த வெகுஜனங்களை நம்முடைய பக்கத்திலே அவர்களுடைய மனங்களை வென்றெடுக்க வேண்டும். நாம் நல்லவர்கள் தான் என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இஸ்லாம் ஒரு நேர்மையான மார்க்கம், அமைதியான மார்க்கம், பிற மக்களோடு சகோதரத்துவத்தோடு வாழச் சொல்லுகிற மார்க்கம் என்ற உண்மையை பொதுவான முஸ்லிம் அல்லாத மக்களுடைய உள்ளத்திலே பதிய வைப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களை இஸ்லாத்தின்பால் அவர்களுடைய மனங்களை வென்றெடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படி வென்றெடுப்பது? இப்ப வென்றெடுப்பது மட்டும்தான் இதற்கான ஒரே தீர்வு. பெரும்பான்மையான மக்களை இஸ்லாத்தை நோக்கி வென்றெடுத்து விட்டால், முஸ்லிம்களை நோக்கி வென்றெடுத்து விட்டால், அதற்கு பிறகு அந்த தலைமை பீடத்திலே இருந்து வழிநடத்துகிறவர்கள் என்ன சொன்னாலும் சரி, இந்த மக்கள் அவர்களை நம்ப போவது இல்லை, அவர்களுடைய ஆட்டத்திற்கு ஆடப்போவது இல்லை, அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு முஸ்லிம்கள் மீது தாக்குதல் நடத்தப் போவது இல்லை. அதுதான் இதற்கான ஒரே வழி. அதை செய்வது எப்படி?
அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தம்முடைய வெறும் 23 ஆண்டு கால வாழ்க்கையின் வழியாக முஸ்லிம் அல்லாத லட்சோப லட்ச மக்களுடைய மனங்களை இஸ்லாத்தின்பால் வென்றெடுத்தார்கள். அவர்கள் எந்த வழியில் வென்றெடுத்தார்களோ அதுதான் இன்றைக்கு நாமும் வென்றெடுக்க வேண்டிய ஒரே வழி. அவர்கள் வென்றெடுத்த வழி என்ன? இஸ்லாம் என்ற மார்க்கத்தை தங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தார்கள். அதன் வழியாக முஸ்லிம் அல்லாத மக்களை இஸ்லாத்தை நோக்கி வென்றெடுத்தார்கள். இன்றைக்கு இஸ்லாம் அதிகமாக பேசப்படுகிறது, இஸ்லாம் குறித்து பொது மேடைகளில் விவாதிக்கப்படுகிறது, இஸ்லாமிய கூட்டங்கள் அதிகம் அதிகமாக நடத்தப்படுகிறது. இந்த பேச்சுக்கள் எந்த அளவிற்கு முஸ்லிம் அல்லாத மக்களுடைய உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதை விட லட்சம் மடங்கு அதிகமாக இஸ்லாமிய வாழ்க்கை நெறி முஸ்லிம் அல்லாதவருடைய உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இஸ்லாத்தை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டிய கட்டாயத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி மக்களை அழைக்கிற பொழுது எவ்வாறு அழைப்பு விடுத்தார்கள்? எப்படி அழைப்பு விடுமாறு இறைவன் சொன்னால், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமுரம் மின் கப்லிஹி, உங்களோடு நான் இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேனே என்று தன்னுடைய வாழ்க்கையை முன்னுதாரணமாக காட்டி, என்னை பாருங்கள், என் வாழ்க்கையை பாருங்கள், உங்களோடு நான் பழகுகிற முறைகளை பாருங்கள், உங்களிடத்திலே நான் காட்டுகிற கருணையை பாருங்கள், பிற மனிதர்கள் மீது நான் வைத்திருக்கிற பாசத்தை பாருங்கள் என்று சொல்லி பிறர் மீது கொண்டிருக்கிற அன்பையும் பண்பையும் பாசத்தையும் தன்னுடைய வாழ்க்கையையும் எடுத்து சொல்லி அந்த வாழ்வின் வழியாக இஸ்லாத்தின்பால் லட்சோப லட்ச மக்களை வென்றெடுத்தார்கள். எந்த அளவிற்கு நிலைமையை நபிகள் நாயகம் மாற்றினார்கள் என்று சொன்னால், அவர்கள் நபியாக ஆவதற்கு முன்னால் அந்த அரபு தேசம் முழுவதும், அரபிய தீபகற்பம் முழுவதும் பெரும்பான்மையாக முழுக்க முழுக்க முஸ்லிம் அல்லாத மக்களால் நிறைந்திருந்தது அந்த அரேபிய தீபகற்பம். முஸ்லிம் அல்லாத மக்கள் தான் முழு மெஜாரிட்டியோடு இருந்தார்கள். இஸ்லாம் குறித்த எந்த சிந்தனையும் இல்லை. ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒருவர் இரண்டு பேர் முஸ்லீமாக இஸ்லாமிய வாழ்க்கை முறையை, இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை கடைபிடித்துக் கொண்டிருந்தார்கள். அதை தவிர்த்து விட்டு பார்த்தால் 99.9% இஸ்லாத்திற்கு எதிரான சிந்தனையோடு வாழ்ந்திருந்த மக்கள் மத்தியிலே இஸ்லாத்தை சொல்லி அதை கடைபிடித்து அதை வாழ்ந்து காட்டி எப்படிப்பட்ட மாற்றம் என்று சொன்னால், ஒரு கட்டத்திலே அரேபிய தீபகற்பத்தில் ஒரே ஒரு முஸ்லிம் அல்லாதவர் கூட கிடையாது, அத்தனை பேரும் இஸ்லாத்திற்குள்ளே வந்து விட்டார்கள் என்ற நிலையை ஏற்படுத்தினார்கள். ஒருத்தர் கூட மாற்றுக் கொள்கை கிடையாது, முஷ்ரிக்குகள் கிடையாது, காபிர்கள் கிடையாது, யகூதிகள் கிடையாது, நசாராக்கள் கிடையாது. அத்தனை பேருடைய உள்ளங்களையும் இஸ்லாத்தை நோக்கி நபிகள் நாயகம் வென்றெடுத்தார்கள். நபிகளாருடைய 23 ஆண்டு கால வாழ்க்கையில் அவர்களால் இத்தனை லட்சோப லட்ச மக்களை இஸ்லாத்தின்பால் வென்றெடுக்க முடியும் என்று சொன்னால், இத்தனை லட்சக்கணக்கான மக்கள், இத்தனை கோடிக்கணக்கான முஸ்லிம்களை கொண்டிருக்கிற இந்த இந்தியாவில் முஸ்லிம் அல்லாத மக்களின் மனங்களை நம்மால் வென்றெடுக்க முடியாதா?
கண்டிப்பாக முடியும். நபிகளார் காட்டிய வாழ்க்கை இருக்கிறது, திருமறை quran போதித்த போதனை இருக்கிறது. அந்த போதனைகளை கடைபிடிக்க ஆரம்பித்தால் முஸ்லிம் அல்லாத மக்கள் நம் பக்கம் சாய்வார்கள், நம்முடைய எதிரிகளின் பக்கம் சாய மாட்டார்கள். அவர்கள் தனித்து விடப்படுவார்கள். அந்த இந்துத்துவ சக்திகள், முஸ்லிம்களை பயங்கரவாதிகளாக சித்தரிக்க நினைக்கிற சக்திகள் தனித்து விடப்பட்டால் நம் மீதான வன்முறை குறையும், நம் மீதான தாக்குதல் குறையும், நம் மீதான அவதூறு பிரச்சாரங்கள் குறையும் என்பதில் எல்லளவிற்கும் சந்தேகம் கிடையாது. எத்தனையோ சான்றுகளை, உதாரணங்களை பார்க்கலாம். நபிகள் நாயகம் அவர்கள் முஸ்லிம் அல்லாத மக்களிடத்தில் இணக்கமாக நடந்து அவர்களுக்கு சேவை செய்து நல்ல பணிகளை கையில் எடுத்து அதன் வழியாக உள்ளத்தை வென்றெடுத்தார்களே. நாம் எப்பொழுதெல்லாம் அந்த பணிகளை கையில் எடுக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அதை பார்க்கிறவர்கள், அதன் நன்மைகளை அனுபவிக்கிறவர்கள் இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு மிக சமீபத்திய உதாரணம் ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால் சென்னை பெருவெள்ளத்தை சொல்லலாம். சென்னையில், திருவள்ளூரில், காஞ்சிபுரத்தில், கடலூரில் கடுமையான மழை வெள்ளம் பெய்து எக்கச்சக்கமான மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி இருந்த நேரத்தில், தங்கள் பொருளாதாரத்தை எல்லாம் இழந்து தவித்த நேரத்தில், தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் தண்ணீருக்குள் தத்தளித்த நேரத்தில், பெரும் பெரும் கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் ஒரு நேரம் உணவு கிடைக்காமல் பசியால் வாடிக்கொண்டிருந்த அந்த தருணத்தில் முஸ்லிம்களாகிய நாம் களத்திலே இறங்கினோம். அவர்களுக்காக நம்முடைய உயிரையும் பணையம் வைத்து அவர்களை காப்பாற்றினோம். அவர்களை அந்த தண்ணீரிலிருந்து காப்பாற்றுவதற்கு எப்படி எப்படியெல்லாம் முயற்சிக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் முயற்சித்தோம். அவர்களுக்காக நாம் உணவுகளை ஆக்கி தோள் மீது சுமந்து கொண்டு தண்ணீரிலே நீந்தி கொண்டு அவர்களின் வீடு தேடி சென்று அந்த உணவு பொட்டலத்தை கொடுத்தோம். அவர்களின் வீட்டிலே அழுது கொண்டிருக்கிற குழந்தைகளின் பால் தேவையை பூர்த்தி செய்வதற்காக லிட்டர் லிட்டராக பாலை கொள்முதல் செய்து நம் தலையில் தூக்கி சுமந்து அவர்களின் குழந்தைகளுக்கு பால் ஊட்டினோம். அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது? திரும்பிய திசையெல்லாம் முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் என்ற பெயர் உச்சரிக்கப்பட்டது. முஸ்லிம்கள் தான் நம் தேசத்தை காக்க வந்த மக்கள் என்று சொல்லி முஸ்லிம் அல்லாத மக்களுடைய வாய்கள் வாயார புகழ்ந்தது. டிசம்பர் 6ஆம் தேதி அன்றைக்கு முஸ்லிம் அல்லாத சமூகத்தை சார்ந்தவர்கள் பகிர்ந்து கொண்ட முகநூல் செய்திகள் பிரபலமானது. வெள்ளம் பெய்து கொண்டிருக்கிறது, மழை வெள்ளம், மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். கோவிலுக்குள்ளே உணவுக்கு வழி இல்லாமல் வெளியிலே வர முடியாமல் உள்ளே பல பேர் பட்டினி கிடக்கிறார்கள் என்ற செய்தி கிடைத்து அவர்களின் பசி போக்குவதற்காக முஸ்லிம்கள் தங்கள் தோள்களில் உணவு பொட்டலத்தை தூக்கி கொண்டு கோவிலுக்குள் நுழைகிறார்கள். அந்த காட்சியை படம் எடுத்து அதை தன்னுடைய முகநூலில் பதிவு செய்துவிட்டு ஒரு முஸ்லிம் அல்லாத தோழர் கீழே குறிப்பு எழுதுகிறார். இன்றைக்கு டிசம்பர் 6, இன்று டிசம்பர் 6, இவர்கள் இடிக்க வரவில்லை, உள்ளே இருக்கிறவர்களின் பசியை போக்க வந்திருக்கிறார்கள். இவர்கள் இடிக்க வரவில்லை, மக்களை காக்க வந்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒப்பீடு! பாய்மார்கள் எல்லாம் எங்களுக்கு தாய்மார்களாக தெரிகிறார்கள் என்று வாயார பாராட்டினார்களே, புகழ்ந்தார்களே. பல பேர் நாங்கள் இஸ்லாத்திற்குள் வர விரும்புகிறோம் என்று வெளிப்படையாகவே தெரிவித்தார்களே. நீங்கள் அரசியலுக்கு வாருங்கள், உங்களை வாக்களித்து நாங்கள் வெற்றி பெறச் செய்கிறோம் என்று சொல்லி நம்மிடத்திலே கோரிக்கை வைத்தார்களே. எதனால் இது சாத்தியமானது? மார்க்கம் சொன்ன பிறருக்கு உதவுங்கள், சிரமப்படுகிறவர்களின் சிரமங்களை நீக்குங்கள் என்று நபிகளார் சொன்ன அந்த பொன்மொழியை வாழ்க்கையில் கடைபிடித்தோம். மனங்களை ஓரளவிற்கு நம்மால் திருப்பி இருக்கிறோம். இந்த வேலையை வாழ்க்கை முழுவதும் செய்தால், இந்த பணிகளை வாழ்வு முழுவதும் செய்தால், ஏதோ ஒரு வெள்ளம் வரட்டும் என்று சொல்லி காத்திருக்க முடியாது. அன்றாடம் எத்தனையோ வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறது. எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி நம்மிடத்திலே ஒரு கடையிலே போய் சாமான் வாங்குகிற பொழுது கடையின் முதலாளியாக, கடையின் தொழிலாளியாக, நம்முடைய நண்பர்களாக, பக்கத்து வீட்டுக்காரர்களாக எத்தனையோ முஸ்லிம் அல்லாத மக்களோடு அன்றாடம் பழகுகிறோம். ஒவ்வொரு தருணத்திலேயும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய எத்தனையோ வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறது. அந்த பணிகளை, அவர்களுக்கு உதவுகிற அந்த வேலையை மார்க்கம் சொன்ன அடிப்படையில் நாம் செய்ய ஆரம்பித்தால் நமக்கு எதிராக எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் செய்தாலும், மீடியாக்கள் அத்தனையும் கதவு திறந்து வைத்துக் கொண்டு முஸ்லிம்கள் தீவிரவாதிகள், தீவிரவாதிகள், தீவிரவாதிகள் என ஓயாமல் ஒழித்தாலும் அதை நம்புவதற்கு இந்த தேசத்திலே எந்த முஸ்லிம் அல்லாத சகோதரனும் தயாராக இருக்க மாட்டான். பிறருக்கு செய்கிற உதவிகள் வழியாக உள்ளங்களை வென்றெடுக்க வேண்டும். உலகத்திலே கிறிஸ்தவர்கள் மதத்தின் பெயரை சொல்லி கொன்று குவித்த மக்களின் எண்ணிக்கை அதிகம். அமெரிக்காவால் கொல்லப்பட்டவர்கள், பிரிட்டிஷாரால் கொல்லப்பட்டவர்கள், போப்புடைய அறிவிப்பால் கொல்லப்பட்டவர்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் 12க்கும் மேற்பட்ட சிலுவை யுத்தங்களை இந்த உலகம் கண்டிருக்கிறது. அது என்ன சிலுவை யுத்தம்? மதத்தின் பெயரால் அறிவிக்கப்பட்ட யுத்தம். இந்த மதத்தை காக்க, மதத்தை மேம்படுத்த, மதத்தை வளர்க்க என்று சொல்லி முஸ்லிம் உலகத்தின் மீது நடத்தப்பட்ட படையெடுப்புகள் சிலுவை யுத்தங்கள் என்று வரலாறு சொல்கிறது. உலகத்துடைய பல்வேறு நாடுகளை ஆட்சி புரிவதற்காக வேண்டி பிரிட்டிஷார்கள் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் உலகத்தை கட்டி ஆண்டார்கள். இந்தியா அவர்களுடைய கரங்களில், இலங்கை அவர்களுடைய கரங்களில், அரபு தேசத்தில் பல அவர்களின் கரங்களில், மலேசியா அவர்களுடைய கரங்களில், பர்மா அவர்களுடைய கரங்களில், இப்படி உலகத்தினுடைய எண்ணற்ற பல நாடுகளை கட்டி ஆண்டவர்கள் அவர்களுடைய அந்த நாட்டு குடிமக்கள் மீது செய்த கொடுமைகள் எத்தனை, கொல்லப்பட்ட உயிர்கள் எத்தனை, நம்முடைய தேசத்திலே எத்தனை பேர் ஆங்கிலேயரால் படுகொலை செய்யப்பட்டார்கள். வரலாறு, சுதந்திர வரலாறு என்னும் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோமே, அதுவெல்லாம் என்ன? அந்த பிரிட்டிஷாருடைய ஆதிக்கத்திற்கு எதிராக, அநியாயத்திற்கு எதிராக, படுகொலைக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட யுத்தங்கள் தானே, அவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட போர்க்களங்கள் தானே. இப்படி நாடு முழுக்க, உலகம் முழுக்க மதத்தின் பெயரை சொல்லியே கொன்று குவித்தார்கள்.
அப்படி கொன்று குவித்தவர்களை இன்றைக்கு உலகம் தீவிரவாதி என்கிறதா? உலகத்தினுடைய சமாதான தூதர்களாக அவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். எப்படி? எதனால்? உலகம் முழுவதிலேயும் இப்படி ஆதிக்கம் செலுத்தியவர்கள், ஆப்கானிஸ்தானத்திலே நுழைந்து லட்சக்கணக்கான குழந்தைகளை கொன்றவர்கள், ஈராக்கிலே பொதுமக்கள் மீது குண்டுமழை பொழிந்து பல்லாயிரக்கணக்கானவர்களை கொன்று ஒழித்தவர்கள், வியட்நாமிலே, ஜப்பானிலே என்று சொல்லி உலகம் முழுவதிலேயும் படுகொலைகளை மதத்தின் பெயராலே நிகழ்த்திய ஒரு சமூகத்திற்கு இன்றைக்கு உலகம் என்ன பெயர் சொல்லுகிறது? அமைதியானவர்கள், சமாதானத்தின் தூதர்கள். எப்படி இந்த பெயரை வாங்கினார்கள்? இத்தனை படுகொலைகளை செய்துவிட்டு சமாதானத்தின் தூதன் என்ற பெயர் எப்படி கிடைத்தது? வேறொன்றுமில்லை, அதையெல்லாம் மறைப்பதற்காக சில சமூக பணிகளை கையில் எடுத்தார்கள். படிக்க முடியாத ஏழை குழந்தைகளுக்கு நாங்கள் படித்து தருகிறோம் என்று கல்வி சேவைகளை கையில் எடுத்தார்கள். பராமரிக்கப்படாமல் கைவிடப்பட்ட முதியோர்களை நாங்கள் பராமரிக்கிறோம் என்று சொல்லி தங்களுடைய அரவணைப்பில் கையில் எடுத்தார்கள். குஷ்டரோகிகளை அரவணைத்தார்கள். அனாதைகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தார்கள். ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவம் செய்தார்கள். மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிற இடத்திலே போய் அமர்ந்து கொண்டு அவனுக்காக ஜெபித்தார்கள். இதனை பார்த்த மக்கள் அவை அனைத்தையும் மறந்து விட்டார்கள். வெளியிலே நிகழ்த்தப்பட்ட ஒட்டுமொத்த படுகொலைகளை மறந்துவிட்டு அவன் ஆயிரம் செய்யட்டும் நல்லவன், இத்தனை கோடானு கோடி மக்களை கொண்டொழித்து விட்டு ஒரு சில நற்பணிகளின் வழியாக நல்லவன் என்ற பெயரை வாங்கிவிட முடியும் என்றால் நம்மால் வாங்க முடியாது. நாம் அப்படி படுகொலை நிகழ்த்தியவர்களா? நிகழ்த்தி இருக்கலாம். எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒருவர் இருவர் தவறு செய்திருக்கலாம். அந்த தவறுகளை நாம் செய்யக்கூடிய நற்பணிகள் மறைக்காதா? மக்களுடைய உள்ளங்களை வென்றெடுக்க முடியாதா? முடியும். அவர்கள் அதை இத்தனை பெரிய காரியங்களையே சின்னஞ்சிறிய நல்ல பணிகளின் வழியாக மூடி மறைத்து விட முடியும் என்று சொன்னால் எத்தனையோ நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கிற நாம் இன்னும் அதை வீரியப்படுத்தி சமூக பணிகளை பிற மக்களிடத்திலே நெருங்குகிற வேலைகளை அதிகம் அதிகமாக செய்ய ஆரம்பித்தோம் என்றால், அவர்களுக்கான உதவிகளை கையில் எடுத்தோம் என்று சொன்னால், கண்டிப்பாக நம் மீது குத்தப்படுகிற பொய்யான அவதூறான சகிப்புத்தன்மையற்றவர்கள் என்ற குற்றச்சாட்டு மறையும். இஸ்லாம் அமைதி மார்க்கம் என்பதை புரிவார்கள். இஸ்லாத்தின்பால் அவர்கள் வென்றெடுக்கப்படுவார்கள். அது இன்றைய காலத்தின் கட்டாயம். அதை இன்றைக்கு நாம் செய்ய தவறினால் நாளைக்கு முஸ்லிம்கள் இந்த தேசத்தில் எப்படி இருப்பார்கள், எப்படி நடத்தப்படுவார்கள் என்பதை யாரும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. நாம் ஏதோ தவறுகளை மறைப்பதற்காக இந்த திட்டங்களை தீட்டவில்லை. உண்மையை, இதுதான் இஸ்லாம், அப்படித்தான் முஸ்லிம்களாகி நாம் இருக்கிறோம். அதை உலகத்தாருக்கு சொல்ல வேண்டிய முறைப்படி சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எனவே இது போன்ற நற்பணிகளை அதிகப்படுத்த வேண்டும். தனிநபர்களை சந்தித்து நம்முடைய சத்திய கருத்துக்களை முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு தெளிவாக புரிகிற வகையிலே எடுத்துச் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உலகத்திலே நாட்டிலே நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் எதிர்வினை ஆற்றுகிற பொழுது இது நம்முடைய சமூகத்திற்கு எப்படிப்பட்ட பெயரை பெற்றுத்தரும் என்பதை புரிந்து எதிர்வினை ஆற்ற வேண்டும். இன்றைக்கு எல்லோருடைய கரங்களிலும் தொலைபேசி இருக்கிறது, மொபைல் இருக்கிறது, அதற்குள்ளே இணையதளம் இருக்கிறது, அதில் பதியப்படுகிற கருத்துக்கள் உலகமெல்லாம் பறக்கிறது. ஆனால் முஸ்லிம்களில் சில பேர் அரைகுறையாக சிந்தனை இல்லாமல், சமூக பற்றில்லாமல், தன்னுடைய கருத்து என்ன மாதிரியான விளைவை உண்டாக்கும் என்பதை பற்றியான எந்த புரிதலும் இல்லாமல் ஏதோ ஒரு செய்தியை பரப்புவது என்று பரப்புகிறார்கள். அது முஸ்லிம் அல்லாத மக்களுடைய உள்ளங்களில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நம்மை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறார்களே என்று அவர்கள் கவலைப்படுகிற ஒரு சூழலை ஏற்படுத்துகிறது. நம்மை விட்டும் தூரமாக்கி நம்முடைய எதிரிகளின் பக்கம் அவர்களை அணி சேர வைக்கிறது. அது போன்ற நம்மிடம் இருக்கிற தவறுகளை குறைத்து பிற மக்களுக்கு சமூக பணிகளை அதிகப்படுத்துவதன் வழியாக முஸ்லிம் அல்லாத மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அவர்களுடைய மனங்களை வென்றெடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த தினத்தில் அதற்கான சங்கல்பத்தை எடுத்து நாள் முழுவதும் ஆண்டு முழுவதும் அதை கடைபிடிக்கக்கூடிய நற்பாக்கியத்தினை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.